பாருங்க, ரெயின்சி தான் வந்து தேங்காய் சுடுவாங்களாம். ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குதுங்க, வேற லெவலில். ரெயின்சிகா மம்மி தான் நெருப்பு பற்ற வச்சுட்டு இருக்காங்க. ரெயின்சிகா வந்து பாருங்களேன் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெயின்சி பாப்பா ட்ரெஸ்ஸை பாருங்க, வேற லெவலில் க்யூட்டாக இருக்காங்க. ரெயின்சிகா என்னன்னே தெரியாம வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். நல்லா ஆட்டுப்பா, நல்லா ஆட்டு. காய்ஸ், ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வெந்துக்கிட்டு இருக்குது தேங்காய். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஆ இது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தான். கையில் லைட்டாக பட்டாலும் அவ்வளோதான், பயங்கரமாக சுடும். ரெயின்சிகா மம்மி காலைல எந்திரிச்ச உடனே எப்பயுமே ரெகுலராக பூஜை போட்டுருவாங்க. பூஜை போட்டதுக்கப்புறம் அவங்க ரெகுலராக சாமி கும்பிடுவாங்க. Hi guys, this is Rainsha, this is Rainsika. Hi சொல்லுப்பா. ஹாய். ஓகே ஓகே காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி ஒன்று எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்காங்க. அப்பா அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகாவோட பாட்டி, அவங்க சித்தி எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம்?
தேங்காய் சுட போறோம்.
தேங்காய் சுட போகிறோம். ரெயின்சிகா பாப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காவே சுட போகிறாங்க, ஆரம்பிக்க போகிறாங்க. ரெயின்சிகாவோட கெட்டப் பாருங்க, பாருங்க பூவெல்லாம் நிறையா இருக்குதான், பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டேடியும் ரெயின்சிகாவும் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஓகே சரி ஓகே. ரெயின்சிகா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க, அதனால் அட்டகாசம் பண்ணுறாங்க, இறக்கி விடணும் அப்படின்ட்டு தேங்காய் சுட ஆரம்பிச்சிருவோம். ரெயின்சிகா அப்புறம் அட்டகாசம் பண்ணிடுவாங்க. வாங்க போவோம். இங்கே பாருங்க, ரெயின்சிகா பாப்பா தேங்காய் சுடுறது கிளம்பிட்டாங்க. ஓகே, புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த தேங்காவை ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன அட்டகாசம் பண்ணாங்கன்னு முதல்ல நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ரெயின்சிகா எந்திரிச்ச உடனே என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று. ரெயின்சிகா பாப்பா சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா என்னென்ன இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் இங்கே பாருங்கள், அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகாவோட சித்தி அவங்களுக்கு பாருங்களேன் செருப்பு நம்ம ரெகுலராக போடுவோம்ல, அந்த செருப்பும் பாருங்களேன், ஷூவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பிராண்டட் ஷூவு, ராஜாங்க போடுற ஷூ மாதிரி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அவங்க சித்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரெயின்சிகா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெடியாக போகிறாங்க. ரெடி ஆகிட்டு பெரிய அலப்பறையாக கொடுக்க போகிறாங்க. நாம் வந்து தேங்காய் சுட போகிறோம். தேங்காய் சுட்டதுக்கப்புறம் ரெயின்சிகா சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு அவங்க சாப்பிட போகிறாங்க. இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மம்மி ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூவு, பேங்கிள்ஸு எல்லாமே இருக்குது. ரெயின்சிகா ஒரு பக்கம் அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. அவங்க மம்மி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் சுட ஆரம்பிப்போம்.
தேங்காயில இருந்து தண்ணியை இப்ப வெளியே எடுக்கிறேங்க.
ஓகே, தண்ணி வெளியே எடுக்கிறீங்களா?
ஆமா,
ஓகே, தீனி போட போகிறீங்களா?
தீனி போட்டு சும்மா கல கல கலன்னு ஊற வச்சு
ஆ பாருங்க காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்கெட்டில் வந்து ஃபுல்லாகவே கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயில் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்புறம்
அதில் குச்சி வச்சு நல்லா அடிச்சு.
ஆ பாருங்க ரெயின்சி தூக்குறா பாருங்க. ரொம்ப நேரம் ஆகும் இதுக்கு.
ஆமா, பொறுமையா தான் போட்டாகணும்.
ஆ சரி ரைட்டு.
நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே நாங்களே தேங்காய் எல்லாம் உறைஞ்சி தீனியெல்லாம் போட்டு வச்சிருவோம்.
ம்
ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே போட்டு வச்சிருவோம்.
ம் ம்
அப்பதான் நல்லா தண்ணியோட மிக்ஸ் ஆகி ஊறி இருக்கும். அப்படியே சுட்டு சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும் தெரியுமா?
ஓகே. ம் ரெயின்சிக்காய் வச்சுக்கிட்டு ரெண்டு தேங்காய் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. அட்டகாசம் பண்ணுறதுக்கு ரெடியாக இங்கே பாருங்க வராங்க. ஏ தட்டு விட பார்க்குறேன். அங்கே பாருங்க பாருங்களேன், நீங்களே பார்ப்பீங்க.
ஸ்பூன் எடுத்துட்டு வரேன் பாருங்க.
நாங்கள் எதுவும் வெறுமனே சொல்லலை, எவ்வளோ அட்டகாசம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. ரெயின்சிக்காய் வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு விஷயத்த பண்ணுறதே வந்து பெருசாக இருக்குது. ஓகே, ரெடி பண்ணுங்க, நம்ம போய் தேங்காய் சுட்டு வந்துடுவோம். ஓகே, நான் போய் விறகுலாம் ரெடி பண்ணிவிட்டு வரேன்.
ம், ஆ
Okay bye. ரெயின்சிக்காவும் அவங்க மம்மியும் பாருங்க வேறு லெவலில் ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, ரெயின்சி தான் வந்து தேங்காய் சுடுவாங்களாம். பாருங்க, அவங்களே தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே, வாங்க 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 போகலாம், வெளியே வாங்க. பாருங்க, அவங்கள தான் தூக்குவாங்களாம், வேறு யாரும் தூக்க விட மாட்டாங்களாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், சாப்பிட்ணுமா?
சாப்பிடணும்.
சரி, ஓகே ஓகே காய்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆரம்பிச்சிருவோம். இங்கே பற்ற வைக்கிறதா அங்கே பற்ற வைக்கிறதா அப்படின்னு ஒரு ஐடியா. அங்கே பாருங்கள், அங்கே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்ம வந்து இங்கே வீட்டு முன்னாடி வேண்டாம், கொஞ்சம் முக்கிலேயே வந்து என்னென்னு பண்ணிக்கலாம். ஓகேவா? ரெயின்சிகா பாப்பா தேங்காய் சுடுறாங்க பாருங்க.
தூக்கி பிடிங்க, அமைஞ்சிரும்.
அமைஞ்சிருமா?
ஆ
சரி ஓகே, பாருப்பா, ரெயின்சி தான் பாருங்களேன் நம்மளோட அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆ அதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரெயின்சிகா பாப்பா. பாருங்க, ரெயின்சிகா பாப்பா நெருப்பில் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நெருப்பை காட்டக்கூடாது, அதனால் நெருப்பை காட்டல. ஓகே, ஆ போடுங்க போடுங்க, போடுறாங்க போடுறாங்க. ஆ ரெயின்சிகா என்னன்னே தெரியாமல் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். நல்லா ஆட்டுப்பா, நல்லா ஆட்டு, அப்போ தான் நல்லா வேகும். ஆ ரெயின்சிகா மம்மி தான் நெருப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெயின்சிகா வந்து பாருங்களேன் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெயின்சிகா வேறு என்னெல்லாம் பண்ணுவீங்க? ஆ தேங்காய் சுடுறீங்க, கடைக்கு போயிட்டு வரீங்க, ஆ பைக் ஓட்ட ட்ரை பண்ணுறீங்க, ஆ வேற என்ன பண்ணுவீங்க? நிறைய விஷயம் பண்ணுவீங்களா? நெருப்பு எரியுது நல்லா. ரெயின்சியை பாருங்களேன், புதுசாக வந்து என்னமோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய மனுஷி அப்படியே ஆ எல்லாத்தையும் இவங்களே பண்ணுறாங்க. போன வருஷம் கேஸ் அடுப்பில் சுட்டாங்க ரெயின்சிகா பாப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நெருப்பு வெளியே வந்து விறகுல வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க வேறு லெவலில். சூப்பர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா வந்து ரொம்பவும் முன்னேறிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் இதை சுட்டு முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கு படைக்கணுமா, விநாயகருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி சாப்பிட வேண்டியதான்.
ஆமாங்க, நம்ம உடைச்சி சாப்பிட வேண்டியதான்.
அப்பா வந்துகிட்டு இருக்காரு, அப்பா வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு மேலே விட்டோம்னா ரெயின்சிகா பாப்பா அழ ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா லஞ்ச் டைம் முடிஞ்ச உடனே எப்பயுமே ரெயின்சிகா பாப்பா தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் தூங்க விடாமல் மூணு மணி நாலு மணிக்கு தான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நாங்கள் சுடுவோம். அந்த டைமில் ரெயின்சியை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முழிக்க வச்சுட்டு இருக்கோம். சரி ஓகே, பரவாயில்ல. ரெயின்சியும் இன்ட்ரெஸ்ட்டாக சுட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆ ஆமாவா? அங்கே பாருங்க, ஆமாம் சொல்கிறா. ஆமாவா? ஆ போன வருஷம் நான் ஷூட்டிங்கில் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால இவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சுட்டிருந்தாங்க.
போன
அந்த வீடியோ கூட ரெயின்சிகா சேனலில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஜே ரெயின்ஷாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம வந்து ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகே, வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணுறோம். அது ரெயின்சிகா வந்து முக்கியமாக நிறையா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நானே தான் சுடுவேன்னு கொத்த கால் நிற்கிறாங்க. ஆ ரெண்டு கால் நிற்கிறாங்க.
ரெண்டு கால்ல நிக்கிறாங்க.
அதுவும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்கள், வேறு எதையுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, அதை மட்டும் தான் பார்க்குறாங்க. வேறு எங்கேயாவது வேடிக்கை பாரு. ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குதுங்க, வேறு லெவலில். ஆ ஆ ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மேக் பண்ணுறோம்.
நீங்க தாங்க.
வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக் பண்ணுறதே இல்லை.
ஏங்க ஏங்க தூக்கி போடுங்க, குச்சி உடைஞ்சிரும்.
சரி, ஆ வீடியோ மேக் பண்ணுறதே இல்லை. சரி, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ மேக் பண்ணுறோம். எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிஸ்டம் ஒர்க் நிறையா இருந்தது. காய்ஸ், ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வெந்துக்கிட்டு இருக்குது தேங்காய். ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஆ
இதுவும் உளுந்துருச்சே.
இது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தான், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெந்துருச்சுங்க, இங்க பாருங்க. ஆனால் வேறு லெவலில் வெந்திருக்குது பாருங்க. எல்லாருக்கும் நடக்கிற விஷயந்தான். சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ரெயின்சிகா மம்மி அந்த வேலையை பார்ப்பாங்க. நம்ம ரெயின்சிகா போய் பார்ப்போம். ரெயின்சி பாப்பா ட்ரெஸ்ஸை பாருங்க, வேற லெவலில் க்யூட்டாக இருக்காங்க. ரெயின்சிகா கொஞ்ச நேரம் தேங்காய் சுட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சலுப்பாயிருச்சு.
சரி சரி இருக்கட்டும் விடு.
பாருங்க, தூக்கம் இல்லாதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறாங்க. சரி, ஓகே. ஏன்னா தூங்க வைக்கும் போது தூங்குறது இல்லை. ஆ தூங்க வைக்கும் போது தூங்குறது இல்லை. ரெயின்சி சின்னதே சின்னதே வாட்ச் வேணுமா? ஏன் சின்னது இப்படி பண்ணுற? ஆ வா, டேடி தூங்க வச்சேன்ல, டேடி தூங்க வச்சனா இல்லையா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டேடி தூங்க வச்சேன் ரெயின்சிகா பாப்பாவை. அப்போல்லாம் தூங்காமல் நாங்கள் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோம். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் வர மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. எப்போ பார்த்தாலும் ரெயின்சி இப்படி தான். கடிச்சு வச்சுட்டுமா கடிச்சு வச்சுட்டுமா சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கல. சரி, ஓகே காய்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு படைச்சிட்டு அடுத்த விஷயங்கள் நம்ம வந்து என்னென்னு அப்டேட் பண்ணுறோம். ஓகே காய்ஸ், தேங்காய் சுட்டாச்சு, எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஆ வாங்க போயிட்டு சாமிக்கு படைக்க போகிறோம். சாமிக்கு படைச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். அது என்ன வாசனை?
உள்ள இருக்குல்ல அந்த ஸ்நாக்ஸோட வாசனை தான்.
ஆமாங்க, அது ரொம்ப நாள் கழிச்சு இந்த வாசனையை நான் வந்து பார்க்குறேன். ரெயின்சிகா மம்மி காலையிலேயே பூஜை பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து காலையிலேயே சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயங்களையும் நாங்கள் செஞ்சோம். இப்போ ரெயின்சிகா மம்மி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
சாமி கும்பிட போறோம் இன்னொரு டைம்.
ஓகே ஓகே, காலையிலே சாமி கும்பிட்டாச்சு. ரெயின்சிகா மம்மி காலையில் எந்திரிச்ச உடனே எப்பயுமே ரெகுலராக பூஜை போட்டுருவாங்க. பூஜை போட்டதுக்கப்புறம் அவங்க ரெகுலராக சாமி கும்பிடுவாங்க. சா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று இல்லைங்களா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். ஆய் சாமிக்கு படைச்சாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று இனிதே நிறைவடைந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு படைச்சதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சமாக இருக்குது. நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாப்பிடுவோம். ஓகே, ஆ ரெயின்சிகா பாப்பா சாப்பிட்றாங்க. ஓகே, ஆ சாப்பிடுங்க சாப்பிடு, லைட்டாக சாப்பிட்ருங்கப்பா. ஓகே, புதுசாக இருக்குதுல்ல, சரி ஓகே, கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்ருவாங்க. அங்கே பாருங்கள் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா. ரெயின்சிகா very good girl. Okay guys, ஆடி ஒன்றுக்கு செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.